இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசு கலெக்டர் ஆஃபீஸ் மூலமாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 விதமான பதவிகளுக்கு ஒரு அருமையான வேலைவாய்ப்புகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா, சமையலர், லாரி ஓட்டுநர், நெசவு போதகர் போன்ற பதவிகளுக்கு பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது, தாராளமாக விண்ணப்பிக்கலாம். இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 13/9/2024. செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா வந்து இன்டர்வியூ மூலமாக நேரடியாக பணி நியமனம் பண்ணுறாங்க. ஓகே, இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான மற்ற விவரங்களை இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் சமையலர், லாரி ஓட்டுநர், நெசவு போதகர் 3 பதவிகளுக்குமே ஒரு ஒரு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பொது பிரிவினருக்கு மினிமம் 18 வயது முதல் மேக்ஸிமம் 32 வயது வரை உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம். இதில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 34 வயது வரை உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம். எஸ்சி எஸ்டி பிரிவினராக இருந்தால் மேக்ஸிமம் 37 வயது வரை உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. சேலரி டீட்டெயில்ஸை பொறுத்த வரைக்கும் சமையலர் போஸ்ட்டுக்கு மாதம் 15,900 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 58,500 ரூபாய் வரைக்கும் வழங்குறதாக சொல்லியிருக்காங்க. லாரி ஓட்டுநர் மற்றும் நெசவு போதகர் போன்ற பதவிகளுக்கு மாத சம்பளம் 19,500 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 71,900 ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைகளுக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் சமையலர் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் 8ஆம் வகுப்பு பாஸ் ஆகிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் சமையலர் பணியில் குறைந்தது 2 வருடம் வந்து சமையலர் பணியில் முன் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. லாரி ஓட்டுநருக்கு மினிமம் 8ஆம் வகுப்பு பாஸ் ஆகிருக்கணும், ப்ளஸ் வந்து கனரக வாகன ஓட்டுநர் உரிமம் பெற்றிருக்க வேண்டும். குறைந்தது 1 வருடம் வந்து ஓட்டுநர் பணியில் முன் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. நெசவு போதகர் பணிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு தேர்வுத்துறையினரால் கைத்தறி நெசவு சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் சென்னை புழல் சிறையில் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டிய முகவரியும் பார்த்தீங்கன்னா இந்த சென்னை புழல் அட்ரஸ் தான் வந்து பதிவு தபால் மூலமாக 13/9/2024 மாலை 5 மணிக்குள்ள உங்களுடைய விண்ணப்பங்கள் அவங்க கையில் போய் சேர்கிற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான அதிகமான தகவல்களுக்கு இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.